அதாவது நம்ம உடம்புல அதிகமான சக்திகளை கொடுக்கறது தான் பார்வதி தேவியின் சக்தின்னு சொல்லுவாங்க. சக்தி அப்படின்னு சொல்லுவாங்க. நம்ம இப்போ உடம்புல என்ன சத்தே இல்லை, சக்தியே இல்லைன்னு பாருங்க, அது பார்வதி தேவி தான். அந்த சக்தியை கொடுக்கறது எதுன்னா இந்த சாப்பாடு, உணவு தான். அந்த உணவுக்கு அதிதேவதையும் அதே அன்னபூரணி தான். அதாவது மகாசக்தி. மகாசக்தின்னா யாரு? பார்வதி தேவி தான். அது இல்லைன்னா எதுவுமே இல்லை. அதனால் நாம் வணங்கக்கூடிய எல்லா கடவுளை விட முக்கிய கடவுள் எதுன்னா அன்னபூரணியை வணங்கி தான் ஆகணும். இதுதானே வாழ்க்கையில் ரொம்ப முக்கியம். அதனால் அன்னபூரணி அப்படிங்கிறது வேற யாரும் இல்லை, அம்மனின் ஒரு அவதாரம் தான் அன்னபூரணி. அத்தனை சிறப்புடைய தெய்வத்தை நம்ம வணங்கணும். வணங்குறது மட்டும் இல்லாமல் நாம் பிறருக்கு அந்த விக்கிரகத்தை வாங்கி கொடுத்தால் அன்னதோஷமே வராது. காசிக்கு போயிட்டு வந்து கொடுக்குறாங்க பார்த்தீங்களா, அது மாதிரி நீங்கள் இங்கேயே கூட வாங்கி கொடுக்கலாம். கொடுத்தால் நல்லது. வீட்டில் அன்னபூரணி விக்கிரகம் சில பேர் கேட்டிருக்காங்க, சாமி அன்னபூரணி விக்கிரகம் வைக்கலாமான்னு. தாராளமாக வைக்கலாம். எங்கெல்லாம் சாப்பாடு தேவையோ, நம்ம மனித வாழ்க்கைக்கு சாப்பாடு இல்லாமல் எதுவுமே கிடையாது. அப்படி இருக்கும்போது அன்னபூரணியை வச்சு வழிபாடு செய்வது தப்பில்லை, விக்கிரகமாகவும் வைக்கலாம்.